நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய DRDO வந்து ஒரு புதிய சாதனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எலைட் கிளப், அதாவது ஒரு சில நாடுகளுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டெக்னாலஜியை இன்வென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியா அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறிட்டு வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க ஃபுல் வீடியோவில் போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய DRDO செஞ்ச மாசான விஷயம், அதாவது மாசான டெஸ்ட் அப்படின்னு சொல்லணும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபைட்டர் ஜெட்டில் இருக்கக்கூடிய பைலட்டினுடைய உயிரை காபந்து பண்ணுற ஒரு எஜெக்ஷன் சிஸ்டம் தான் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஃபைட்டர் ஏர்கிராஃப்டோட எஸ்கேப் சிஸ்டத்துக்காக நம்ம DRDO ஒரு ஹை ஸ்பீட் ராக்கெட் ஸ்லெட் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த ஹை ஸ்பீட் ராக்கெட் ஸ்லெட் டெஸ்ட்னா அந்த ஒரு ரயில்வே ட்ராக் மாதிரி வச்சு அதில் வந்து ஸ்பீட் டெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு டெஸ்ட்டை வந்துட்டு வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ஏன் இந்த டெஸ்ட் நடந்துச்சு, இதில் எதை டெஸ்ட் பண்ணாங்க, இந்த டெஸ்ட்ல இருந்து திடீர்னு எந்த மாதிரியான ஒரு டம்மி வந்து வெளியே வந்துச்சு, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம இதில் பார்க்கலாம். இந்த டெஸ்ட் பண்ணதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எலக்ட் கிளப்ல வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான நாடுகள் தான் வந்து இப்படி ஒரு டெஸ்ட்டை பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா, Russia இதை வந்து ஆல்ரெடி செஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வெளிப்படையாக பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஒரு சில நாடுகள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட்டர் ஏர்கிராஃப்டுக்கான இந்த ஹை ஸ்பீட் ராக்கெட் ஸ்லெட் டெஸ்ட்டை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். முதல்ல அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா காலின்ஸ் ஏரோஸ்பேஸ் அப்படின்றது வந்து இந்த நிறுவனம், இவங்க இதை பண்ணியிருக்காங்க. இது அமெரிக்கா விமானங்களை வந்து ஒரு பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சிஸ்டமாக இது இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூகே வந்து பார்த்தீங்கன்னா மார்டின் பேக்கர் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து இதை தயாரிக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே வந்து முதன்மையான ஒரு உற்பத்தியாளராக இதில் இருக்காங்க. F35, Rafale, Eurofighter, Typhoon இந்த மாதிரியான விமானங்கள்ல வந்து இவங்களோட அதிகப்படியாக யூஸ் பண்ணப்படுது அப்படின்னு சொல்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா Russia, Russia வோட NPP சப்ஸ்டா, அதாவது K-36 series அப்படின்னு சொல்றாங்க. Russia மற்றும் பல நட்பு நாடுகள் விமானங்களுக்கு வந்து இது பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. Russia வந்து இந்த சிஸ்டத்தை நிறைய நாடுகளுக்கு கொடுத்துருக்காங்க, அதாவது நட்பு நாடுகள் மட்டும் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லப்படுது. அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ல இதை யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றோம். அடுத்து சீனா வந்து எந்த கம்பெனிலாம் சொல்ல, ஆனா இந்த மாதிரியான ஒரு அதிநவீன அமைப்பை வந்து அவங்களும் வந்து தயாரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸோட சஃப்ரான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் வச்சிருக்கு. மார்டின் பேக்கர் கூட இணைந்து வந்து இவங்க இந்த MK-16F அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிஸ்டம் வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றோம். சஃப்ரான் நமக்கு தெரியும், நம்ம ரஃபேல் என்ஜின் வந்துட்டு அவங்க தான் வடிவமைக்கிறாங்க. பிரெஞ்சோட ஏர்கிராஃப்ட் எல்லாத்துக்குமே வந்து மேஜரா சஃப்ரான் தான் என்ஜின்ஸ் வந்து சப்ளை பண்றாங்கன்னு பார்க்கப்படுது. அந்த கம்பெனி இதை வந்து உருவாக்குதுன்னு சொல்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா. ஸோ இந்தியா இந்த லிஸ்ட்ல இப்போ ஆறாவது நாடாக சேர்ந்திருக்கோம். ஆறாவது கிடையாது, ஏழாவது நாடாக நம்ம சேர்ந்திருக்கோம்னு சொல்லணும். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த திறனை உள்நாட்டிலே வந்து இன்னைக்கு தயாரிச்சு வெற்றிகரமாக வந்து இதை சோதனை ஓட்டத்தை முடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். சொந்தமான போர் விமானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இண்டிஜினியஸ் எஸ்கேப் சிஸ்டத்தை வந்து நம்ம வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ட்ரையல் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் பார்த்தீங்கன்னா இந்த சாப் நிறுவனம் வந்து அதை தயாரிக்குது. சாப் நிறுவனம் நமக்கு தெரியும், இந்த கிரிப்பன் வந்துட்டு தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அது. ஸோ அவங்க வந்து ஜாஸ் 39 கிரிப்பன் அப்படின்ற கூடிய விமானத்துக்காக இதை ஃபுல்லாக வந்து வடிவமைச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து இந்த மார்டின் பேக்கர்ஸோட இதுவும் சேர்ந்து இதை வந்து தயாரிச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் வேகத்தில் ஏன் இந்த டெஸ்ட் நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, இந்த டெஸ்ட் மூலமா எதிர்காலத்தில் நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட் பைலட்டுகளோட உயிர் வந்து எப்படி காபந்து பண்ணப்படுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து கடைசியில நமக்காக ஒரு எஜெக்ஷன் சீட்டை உருவாக்குமா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இப்போ நீங்க பார்க்குற இந்த போட்டோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு FA-18 fighter jet, அது FA-18 வந்துட்டு அமெரிக்காவோட ஒரு ஃபைட்டர் ஜெட். இதுல வந்து ஒரு ஃபைட்டர் பைலட் வந்து எஜெக்ட் ஆயிடுறாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது வெளியே குதிச்சு உயிரை வந்து காவது பண்ணிக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. இந்த வசதி பார்த்தீங்கன்னா கடந்த சில வருஷங்களா தான் வந்து ஃபைட்டர் ஜெட்ல வந்து வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஃபைட்டர் ஜெட் வந்து தாக்கப்பட்டுச்சு அப்படி இல்லைன்னா கீழே விழ போகுது அப்படின்னா பைலட்டுக்கு வந்து குதிச்சோ அல்லது வந்துட்டு ஏர்கிராஃப்டோடய விழுந்து தான் வந்து இறந்துருவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கப்படுது. ஆனா இந்த எஜெக்ஷன் சீட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா பைலட்டுகள் வந்து உயிரை காவந்து பண்ணிக்க முடிஞ்சுது அப்படின்னு நம்ம சொல்றோம். உலகத்துல இருக்கிற பெரும்பாலான ஃபைட்டர் ஜெட்டுகளை மார்டின் பேக்கர், அதாவது யூகேவோட சொன்னோம் இல்லையா, அவங்களோட கம்பெனியோட இந்த சீட்டை தான் வந்து பயன்படுத்துறாங்க. நம்ம இந்தியாவோட தேஜஸ் ஃபைட்டர் ஜெட்ல கூட மார்டின் பேக்கரோட சீட் தான் வந்து இப்ப இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். மார்டின் பேக்கருக்கு ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உலகத்துல எங்கேயாவது ஒரு விபத்து நடந்துச்சு அப்படின்னாக்கா பைலட்டு அந்த சீட் மூலமா உயிர் தப்பிச்சாரு அப்படின்னா உடனே அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ட்வீட்டை போடுவாங்க. இத்தனை ஃபைட்டர் ஜெட்டுங்களுடைய நாங்க ஃபைட்டர் ஜெட் பைலட்டுங்களுடைய உயிரை வந்து காவந்து பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டை போடுவாங்க. அவங்களை பத்தி அவங்க பெருமையா பேசிப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஒரு விமானம் வந்து பாத்தீங்கன்னா கிராஷ் ஆச்சு. அப்போ பாகிஸ்தான் வந்து அதை மறைக்க பார்த்தாங்க. ஆனா மார்டின் பேக்கர் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ட்விட்டை போட்டு அதை வெளிச்சப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அப்போ மார்டின் பேக்கரோட சீட்டை வந்து டிபெண்டன்சியை நம்ம குறைக்க பார்க்குறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க தான் நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். என்ன அப்படின்னா இங்க டெஸ்ட்ல நம்ம யூஸ் பண்ணது சீட் கிடையாது. அதாவது மார்டின் பேக்கரோட சீட்டுக்கு மாற்றா ஒரு சீட்டை நம்ம டெஸ்ட் பண்ணல. இங்க நம்ம டெஸ்ட் பண்ணது பாத்தீங்கன்னா அந்த எஜெக்ஷன் சிஸ்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சீட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுல பேராஷூட் மற்ற வசதிகள் இருக்கும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். பைலட் வந்து பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு இது வந்து யூஸ் ஆகுது. இதை வந்து மார்டின் பேக்கர் வந்து செய்யறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இந்த சீட்டை வந்து வெளியே தள்ளுற அந்த மெக்கானிசம் இருக்கு இல்லையா, அதாவது அந்த மேலே இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதாவது அந்த கிணப்பின்னு சொல்லுவாங்க, அதை உடனே திறந்து ராக்கெட் மாதிரியான ஒரு அந்த சீட்டோட வந்து அது மேலே ஏந்து ஒரு பேராஷூட் ஓப்பன் ஆகி அவருக்கு வந்து கீழே வரும். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் சிஸ்டம் இருக்கு இல்லையா, இதை தான் வந்து மார்டின் பேக்கர் வந்து செய்யறது இல்லை அப்படின்னு சொல்றோம். அதாவது அதை புஷ் பண்ணி அந்த இமீடியட்டா அந்த கிராஷ் டைம்லயோ அல்லது வந்து ஆட்டோமேட்டடாவோ அது வந்து ஓப்பன் ஆகி அதை வெளியில ராக்கெட் மூலியமா புஷ் பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்றோம். அந்த சிஸ்டம் தான் நம்ம இப்போ தயாரிச்சிருக்கோம் பார்க்கப்படுது. ஸோ இப்போ ஒவ்வொரு ஃபைட்டர் ஜெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் வந்து தனித்தனியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. இப்போ நாம இந்தியாவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா நம்மளோட விமானங்கள்ல ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் சிஸ்டம் வந்து இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஒரு நம்ம LCA தேஜஸ் வந்துட்டு முழுக்க முழுக்க இந்தியாவோட உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு சிஸ்டமும் வந்து இந்தியாவோடது உருவாக்குனதா இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுக்காக தான் இந்த ஒரு தீர்வும் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்டின் பேக்கரோட சீட்டை கூட மாத்திடலாம், இல்லைனா ஒரு இந்தியன் பிராண்ட் அதுக்கு பதிலாக நம்ம போடலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இதுல அதிகமாக பேசப்படுது. ஆனா பைலட்டோட உயிரை காப்பாற்ற இந்த மெயின் சிஸ்டம் ஒழுங்கா வேலை செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதை தான் வந்து நம்மளுடைய DRDO இன்னைக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த டெஸ்ட் மூலமா இந்தியாவுக்கு இந்த டெக்னாலஜி இருக்கு அப்படின்றத நம்ம வெளி உலகத்துக்கு காமிச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். நம்ம விமானங்கள்ல அதிநவீன எஜெக்ஷன் சிஸ்டம் உருவாக்க முடியும் அப்படின்றத நம்மளுடைய DRDO வந்து நிரூபிச்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இது மிகப்பெரிய சாதனையாகவும் பார்க்கப்படுது. ஏன் இந்த டெஸ்ட்டை வந்து Sled வச்ச ராக்கெட் மூலமா பயன்படுத்தணும் அப்படின்னா, Sled நான் சொன்னாலே அந்த ஒரு ட்ராக் மாதிரி இருக்கும், அதுல வேகமா போகக்கூடியது. ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாடுங்க வந்து ஸ்டாட்டிக்கா, அதாவது வந்து ஒரு நிலையா வச்சு தான் அதை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க, ஸ்டட்ல வச்சு பண்றது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்தியா பண்ணது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு ரியல் லைஃப் மெத்தட் அப்படின்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா நிஜத்துல ஃபைட்டர் ஜெட் ரொம்ப வந்து ஹை ஸ்பீட்ல பறக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த வேகத்துல தான் பார்த்தீங்கன்னா பைலட் தன்னுடைய வெளியே தள்ளக்கூடிய இந்த எஜெக்ஷன் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கப்படுது. நம்ம சிஸ்டம் எப்படி வேலை செய்யும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான டெஸ்ட் பண்றது மூலியமா தான் நமக்கு தெரிய வரும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதை தான் நம்ம இப்போ வெற்றிகரமாக நிரூபிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நம்ம DRDOட நோட்டிபிகேஷனை பார்த்தாக்கா நமக்கு வந்து எல்லாமே வந்து கிளியரா புரியும் அப்படின்னு நம்ம சொல்றோம். டெஸ்ட் பண்ணது fighter jet aircraft escape system அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது எங்க டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா சண்டிகர்ல இருக்கக்கூடிய டெர்மல் பலாஸ்டிக் ரிசர்ச்ல வந்துட்டு டெஸ்ட் பண்ணாங்க. இதுல மூணு விஷயங்களை வந்து செக் பண்ணிருக்காங்க. ஒன்னு கெனப்பி செவரன்ஸ், அதாவது மேல இருக்கிற மூடி வந்து எப்படி விலகுது அப்படின்றது. ரெண்டாவது வந்து எஜெக்ஷன் சீக்வன்ஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஏர் குரூவோட ரெக்கவரி, எப்படி வந்து அது ஏர்கிராஃப்ட் மேல, அதாவது அந்த கெனப்பிலிருந்து அந்த சீட் வெளியே வந்து பேராஷூட் ஓப்பன் ஆகி இறங்குது அப்படின்றத வந்து டெஸ்ட் பண்ணிக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். கடைசியா பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு சோதனையை வெற்றிகரமாக பண்ணதுல இந்தியா இப்போ உலக நாடுல இருக்கக்கூடிய இந்த எலெக்ட் கிளப்ல வந்து நம்ம சேர்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்றோம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த இன்ஹவுஸ் டெஸ்டிங் கேப்பபிலிட்டியை வந்து இது அதிகப்படியா வந்து நிரூபிச்சிருக்கு அப்படின்னு சொல்றோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா மற்ற நாடுகள் சும்மா வந்து ஒரு ஸ்டாட்டிக்காக தான் டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி வந்து ஒரு ரியலிஸ்டிக்காக வந்து டெஸ்ட் பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்றோம். அவங்க அதே மாதிரி நார்மலா ஸ்டாட்டிக்காக செக் பண்ணிட்டு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்லாம் பண்ணி இப்போ உயிரை வந்து பிழைக்க வச்சிட்டோம் அப்படின்னு வந்து காமிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா நாம வந்து பிராக்டிகலா டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கோம் அப்படின்றத மிகப்பெரிய சாதனையா பார்க்குறோம். இந்த டெஸ்ட் வந்து உலகத்தில் இருக்கிற ஏவியேஷன் சேஃப்டி கம்பெனிகளோட எல்லாத்தோட கவனத்தையும் வந்து இது ஈர்த்திருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. ஃபைட்டர் பைலட்டுகளோட உயிர் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நம்ம நாடு உணர்ந்திருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறோம். இந்த சிஸ்டம் ஆல்ரெடி நம்மளோட தேஜஸ்ல இருந்திருந்தா மேபி ஃபைட்டர் பைலட் வந்து வெளியே வரல, அந்த சிஸ்டம்ல இருந்து அது வேலை செய்யலையா என்னன்றது நமக்கு தெரியாது. ஒருவேளை நம்மளோட சிஸ்டம் அதுல இருந்திருந்ததுன்னா மேலும் ஒரு கவுந்து பண்ணப்பட்டிருக்கலாம் அப்படின்றது கூட நம்ம இங்க பார்க்குறோம். இந்த டெஸ்டோட செலவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு ஃபைட்டர் பைலட்டோட உயிரை விட இது வந்து ரொம்ப ரொம்ப சொற்ப மணி அப்படின்னு தான் இந்தியன் கவர்மெண்ட் பாக்குது. மேலும் நம்மளுடைய தேஜஸ் எல்லா விமானத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த சிஸ்டம் தான் வந்து யூஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி செய்தியும் வந்திருக்கு. எதிர்காலத்துல நமக்கான இந்த எஜெக்ஷன் சீட்டுகளை கூட நாமளே வந்து உருவாக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்பிக்கையும் நம்ம DRDO மேல எல்லாரும் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா UK மாதிரியான ஒரு கம்பெனிகளை வந்து நம்ம நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பண்ணப்படுது. இதுல நமக்கு எல்லா விஷயமும் நல்லா கிளியரா புரியுது. நம்மளுடைய கவர்மெண்ட்டும் சரி, நம்மளுடைய DRDOவும் சரி செல்ஃப் ரிலையன்ட்ல அதிக கவனம் செலுத்துறாங்க. ஒரு ஒரு கிரிட்டிக்கல் டெக்னாலஜிஸையும் நம்ம வந்து லேர்ன் பண்ணிக்கிறோம். லேர்ன் பண்ணி அதுல இருந்து வந்து விஷயங்களை சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்லப்படுது. மொத்தமே 7 நாடுகள் தான் உலகத்துல, அதாவது 193 நாடுகள் வேர்ல்டுல இருக்காங்க. இந்த 193 நாடுல வந்து பாத்தீங்கன்னா வெறும் 7 நாட்டுக்கிட்ட மட்டும் தான் இந்த டெக்னாலஜி அதை நம்மளும் வந்து அக்யூர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்க்கப்படுது. பாகிஸ்தான்லாம் நம்ம கிட்ட கூட வந்து போட்டிக்கு வரக்கூடாதுன்றது இது ஒரு விஷயமா வந்து இங்க நிரூபணமாயிருக்கு நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா புத்தின் வந்து இந்தியா வந்திருக்காரு, நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க.
டெக்னிக்கலாக வந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்துட்டு அவங்க கூட ஷேர் பண்ண போகிறோம். டெக்னாலஜி ஓரியன்டாகவும் சரி, வெப்பன் சிஸ்டம், அது போக ட்ரேடு, இந்த மாதிரி எல்லா விஷயமும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா Su-57, S-400 இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது இல்லாமல் T-90 கூட வந்துட்டு அக்யூர் பண்ண போகிறாங்க அட்வான்ஸ் டேங்க் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பெரிய லெவலில் கொள்முதல் நடக்க போகுது ஆயுதங்கள் நினைக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம இதை பற்றின விஷயங்களை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.